அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். என்ன குழந்தைங்களா, போன வாரம் ஷராஜத்து விடிஞ்சதுனால ராத்திரி மீண்டும் வந்து கதை சொல்கிறேன்னு சொல்லிட்டாங்கல்ல. இப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா? முதல் நாள் அலாவுதீன் அற்புத விளக்கு கதையை அவங்க தங்கைக்கு சொல்கிறாங்க. அப்போ சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ராத்திரி பூரா கதை கேட்குறாங்க. அப்போது விடிஞ்சிருது. விடிஞ்சதுனால கதையை பாதியில் நிறுத்திடுறாங்க. மீதி கதையை அன்னைக்கு ராத்திரி சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்மளும் அதோடு நிறுத்திட்டோம். போன வாரம் சொன்னதோட தொடர்ச்சியை இன்றைக்கி கேட்கலாமா? வாங்க குழந்தைங்களா. அலாவுதீன் அற்புத விளக்கு கதையோட முடிவை தெரிஞ்சுக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி இந்த கதையோட முடிவு என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி இந்த கதையை கேட்காதவங்க நான் இதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் பதிவு பண்ணுறேன். அதில் போய் முதல் பாதி கதையை கேட்டு வாங்க. குழந்தைங்களா, போன வார கதையில் நம்ம என்ன கேட்டோம் அப்படின்னு பார்க்கலாமா? அலாவுதீன் அவன்கிட்ட இருக்க அற்புத விளக்கோட துணையினால் நல்லா வசதியாக வாழ ஆரம்பிக்கிறான். தொழில்லையும் முன்னேற்றம் அடைகிறான். அதன் மூலமாக அந்த நாட்டின் இளவரசியையும் திருமணம் செஞ்சுக்கிறான். அவனுடைய வாழ்க்கை நல்லா போய்கிட்டு இருக்கும்போது அவன்கிட்ட இருக்கிற அந்த அற்புத விளக்கை மந்திரவாதி அதை எடுத்துகிட்டு போயிடுறான். மந்திர விளக்கை எடுத்ததோடு மட்டும் இல்லாமல் இளவரசியையும் அந்த அரண்மனையையும் அந்த இடத்துல இருந்தே மறைய வச்சிடறான். இதனால் கோபமடைகிற அரசர் அலாவுதீனை கூப்பிட்டு, உடனே என்னுடைய மகளும் அரண்மனையும் இங்கே வந்தாகணும், அப்படி இல்லைன்னா உன்னைய கொல்லக்கூட தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இது வரைக்கும் தான் போன வாரம் நம்ம கேட்டோம். அதுக்கப்புறம் அலாவுதீனுக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. அரசர் வேறு இப்படி சொல்லிட்டாரு. அவனுடைய மனைவியான இளவரசியையும் காணலை, அந்த அரண்மனையும் காணலை. எங்கே தேடினாலும் அவனால் கண்டுபிடிக்கவே முடியலை. அந்த நாடு முழுக்க அலைஞ்சு திரிஞ்சு தேடி பார்த்துட்டான். அவனால் கண்டுபிடிக்கவே முடியலை. ரொம்ப சோர்வடைஞ்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சோகமாக உட்காந்துருக்கும்போது அவனுக்கு திடீர்னு அவன் கையில் போட்டிருக்க மோதிரத்தினுடைய நினைவு வருது. சரி, இந்த மோதிரத்தினுடைய உதவியால் தான் அன்றைக்கி நம்ம குகைக்குள்ளேருந்து தப்பிச்சோம், அது மாதிரி இப்பயும் நம்மளுடைய கஷ்ட காலத்தில் இந்த மோதிரத்திட்ட உதவி கேட்கலாம் அப்படின்ட்டு அவன் அன்னைக்கு அவங்க அம்மா கிட்ட போகணும் அப்படின்னு கேட்ட மாதிரி இப்போ என்னுடைய மனைவி கிட்ட நான் போகணும் அப்படின்னு கேட்குறான். அவன் சொன்ன அடுத்த நிமிஷமே பார்த்திங்கன்னா என்ன ஒரு ஆச்சரியம், அந்த மந்திரவாதி அரண்மனையும் இளவரசியையும் கண்ணு காணாமல் எங்கேயோ கொண்டு போய் அந்த பாலைவனத்தில் ஒளிய வச்சுட்டான். இப்போ இந்த மோதிரத்துக்கிட்ட சொன்ன உடனே அந்த இடத்துக்கு அலாவுதீன் வந்துடுறான்.
இப்போ பார்த்தா அந்த பாலைவனம் சுற்றியும் ஒரே பாலைவனம், அந்த ஒரே ஒரு அரண்மனை மட்டும்தான் இருக்குது. அலாவுதீன் சுற்றி முற்றி பார்க்குறான், யாருமே இல்லை. அந்த அரண்மனைக்குள்ளே போகிறான். பார்த்தா ஒரு அறையில் அவனுடைய மனைவி ரொம்ப சோகமாக அழுதுட்டு உட்காந்துருக்காங்க. போய் பார்த்த உடனே, அலாவுதீனை பார்த்த உடனே அந்த இளவரசிக்கு ஒரே சந்தோஷம். என்னை எப்படியாவது இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிருங்க, இந்த மந்திரவாதி அரண்மனையோட என்னை இங்கே தூக்கிட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே அலாவுதீன், சரி நீ வருத்தப்படாத, நான் உனக்கு வந்து ஒரு உபாயம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு மயக்க மருந்தை இளவரசிக்கிட்ட கொடுத்து, இந்த மயக்க மருந்தை நீ அந்த மந்திரவாதி சாப்பிட்ற சாப்பாட்டில் இல்லை அவன் குடிக்கிற பானத்தில் எதுலையாவது கலந்து கொடுத்துரு, இதை சாப்பிட்டதுக்கப்புறமா அவன் மயங்கி விழுந்துருவான், அதுக்கப்புறமா நம்ம இங்கேருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சொல்லிவிட்டு அலாவுதீன் அங்கே ஓரமாக மறைஞ்சு நிற்கிறான். அப்போ கொஞ்ச நேரம் கழித்து மந்திரவாதி வர்றார். இப்போ இந்த இளவரசி என்ன பண்ணுறா, அலாவுதீன் சொன்ன மாதிரியே மந்திரவாதிக்கு சாப்பாட்டில் இந்த மயக்க மருந்தை கலந்து கொடுக்குறாங்க. இந்தாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி மந்திரவாதியும் அதை வாங்கி சாப்பிட்றான். சாப்பிட்டதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்துலேயே மயங்கி கீழே விழுந்துடுறான். அப்போ அந்த அலாவுதீன் வந்துட்டு மந்திரவாதிக்கிட்ட இருக்க அற்புத விளக்க கையில் எடுத்துடுறான். கையில் எடுத்து இப்போ அதை தேய்ச்ச உடனே மறுபடியும் அதிலேருந்து பூதம் வருது. இப்போ பூதம் என்ன சொல்லுது, விளக்கு உங்ககிட்ட இருக்கனால நான் உங்களுக்கு அடிமை, உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கள், நான் வந்து உங்களுடைய கட்டளை நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடனே அலாவுதீன் என்ன சொல்கிறான், முதல்ல இந்த மந்திரவாதியை இந்த பாலைவனத்தில் எங்கேயாவது கண்காணாமல் கொண்டு போய் போட்டுட்டு வந்துரு, அவன் திருப்பி நாட்டுக்குள்ளே வரவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உடனே பூதமும் சரிங்க எஜமா, நான் உங்களுடைய ஆணைப்படியே செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லி இந்த மந்திரவாதியை எடுத்துகிட்டு போய் கண்ணு காணாமல் அந்த பாலைவனத்தில் எங்கேயோ கொண்டு போய் போட்டுட்டு வந்துடுது. இப்போ வந்து அந்த பூதம் கேட்குது, இப்போ என்ன உங்களுக்கு செய்யணும் அப்படின்னு. இப்போ அலாவுதீன் என்ன கேட்பான், என்னையும் இளவரசியும் இந்த அரண்மனையோட திருப்பி அரசர் முன்னாடி கொண்டுட்டு போய் நிறுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறான். உங்களுடைய ஆணைப்படியே நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூதமும் எப்படி மந்திரவாதி சொல்ல கேட்டு அங்கேருந்து மறைய வச்சு இங்கே கொண்டு வந்ததோ அதே மாதிரி இப்போது அலாவுதீன் சொன்ன உடனே அலாவுதீன் இளவரசி இந்த அரண்மனை எல்லாத்தையும் ராஜாவின் முன்னால் கொண்டு போய் அந்த பூதம் நிறுத்துது. இப்போது அங்கே திரும்பவும் அரசருடைய கண்ணுக்கு எதிரே இந்த அழகான அரண்மனை, அதில் வந்து இளவரசியும் அலாவுதீனும் வர்றாங்க. தன்னுடைய மகளை பத்திரமாக கூட்டிகிட்டு வந்ததுனால அரசருக்கு ஒரே சந்தோஷம். அலாவுதீனை பாராட்டுறாரு. அதே மாதிரி இளவரசிக்கும் திரும்பி வந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. அலாவுதீனும் இளவரசியும் மீண்டும் தங்களுடைய வாழ்க்கையை ஆனந்தமாக வாழ்ந்து வந்தாங்க. அரசரும் தன்னுடைய கண்ணெதிரே அழகிய அரண்மனையில் தன்னுடைய மகள் வாழ்வதை பார்த்து ரசித்தாங்க. இப்படி இந்த கதை ரொம்ப சந்தோஷமான முடிவோடு நிறைவடைந்தது. இதுதான் அரேபிய இரவு கதையில் ஒரு கதையான அலாவுதீனும் அற்புத விளக்கும் அப்படின்ற கதை. என்ன குழந்தைகளா, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்ததுன்னா ஏன் பிடிச்சிருந்தது அப்படின்னு கருத்து பெட்டியில் உங்களுடைய கருத்தை எழுதுங்க. இதே மாதிரி அரேபிய இரவு கதைகளில் அடுத்து உங்களுக்கு என்ன கதை வேணும் அப்படின்றதையும் கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து வேறு கதையோடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி Sivakami Shanmugasundaram. நன்றி.